ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NEWS TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட மரம் வெட்டி கனோஜ் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர்கிட்ட இப்ப நடந்த மாநாடு பத்தி பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டா மாநாடுல ஒரே சண்டையா போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டைக்கு என்னதான் காரணம்? இது எப்போ ஓயும்?
இந்த சண்டைக்கு காரணம்ன்றதை தாண்டி இது எப்போ ஓயும்னா, இது எப்போ கூட்டணியா மாறுதோ அப்பதான் இந்த சண்டை வந்து ஓயலாம், இல்லை இன்னும் பெருசாகலாம்.
ம்.
ஏன்னா இங்க ரெண்டு பேரும் வந்து கட்சியை வந்து ஆட்டி படைக்கிறாங்க, அப்பா பையன் அப்படின்னு.
ஓ.
அப்படின்னும் போது அப்பாவுக்கு ஒரு விருப்பம், பையனுக்கு ஒரு விருப்பம்.
ம்.
அப்படின்னும் போது பாதி குடும்பம், அந்த குடும்பம் என்னன்னா அப்பா பக்கம் போகலாமா, பசங்களாம் தாத்தா பக்கம் போகலாமான்னு யோசிக்கிறாங்க.
ம்.
மனைவிலாம் வந்துட்டு மாமனார் பக்கம் போகலாமா, இல்லை எப்படி எப்படி ஒரு ஒரே குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
கடைசி வரைக்கும் அது மக்களோட நலன் என்ன, தொண்டர்களுடைய மனநிலை என்ன, கட்சியோட பலம் என்ன, அப்படி யோசிக்கல அவங்க.
ம். ம். ம்.
குடும்பத்துக்குள்ளேயே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் பெரியய்யா அவருக்கு என்ன நோக்கம்னா, நம்ம சூரியன் கூடயே போயிடலாம், தற்போதைய ஆளுங்கட்சிக்கிட்ட போயிட்டோம்னா நம்ம வந்து ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கி ஜெயிச்சிடலாம், போய் கன்வின்ஸ் பண்ணுவோம், சிறுத்தையை கன்வின்ஸ் பண்ணுவோம், நம்ம சேர்ந்துடலான்னு அவருக்கு ஒரு விருப்பம்.
ம். ஓ. ம். ம். ம்.
சின்னவருக்கு என்ன விருப்பம்னா, வேண்டாம், நம்ம பழைய மாதிரி பூ கூடவே இருப்போம் அப்படி இப்படின்னு இவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
நான் உருவாக்குனா நீ எனக்கே அட்வைஸ் பண்றியா, நீ யார் என்ன அட்வைஸ் பண்ண, அதெல்லாம் முடியாது, நான் தான் நான் தான் இவர் சொல்ல ஆரம்பிச்சுறாரு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, நீங்க ஃபீல்டை விட்டு நீங்க இனிமே இங்க இருந்து வேலைக்கு ஆகாதுன்னு இவர் பேசுறாரு.
ம்.
நான் தான் களத்துல இருக்கேன், நான் பேசிக்கிறேன்னு, நான் தான் பழந்தின்னு கூட்ட போட்டிருக்க அரசியல்ல நீ இல்லை அப்படின்னு இவர் அப்ப அப்ப இவர் மறுபடியும் அதே சொல்றாரு, இல்ல அதெல்லாம் வேஸ்ட்டு, இப்ப வந்து சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் நிறைய வந்துருச்சு, நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா வெளியே போங்க அப்படின்னு இவர் ஒரே சண்டை.
ம். ம். ம்.
அது ஒரு டைமு இதுல வந்துருச்சு. அப்ப நான் என் வாரிசுல இன்னொருத்தரை நான் தேர்வு செஞ்சுக்கிறேன்னு அப்பயே சொல்லிட்டாரு. அது யாரு, மருமகன்.
ஆ. ஆ.
நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பி வெளியே போப்பா அப்படின்ட்டு. அப்ப சின்னவர் என்ன முடிவு பண்ணிட்டாரு, சரி அப்படியா, நீ வந்து இருக்கிற பாத்துக்கோ, நான் பாத்துக்கிறேன், உங்க உன் பக்கம் வருதா என் பக்கம் வருதா பாத்துக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் முறுக்கிட்டாங்க.
ம். ம்.
இருந்தாலும் குடும்பத்துல எல்லாரும் உட்காந்து நைட்டு சாப்பிடும் போது பேசி கீசி வெளியே காமிச்சுக்காதீங்க, என்ன சண்டைனாலும் சொல்றாங்க. ஆனாலும் பெரியவர் வந்து கொஞ்சம் மறைமுகமா வெளியே காமிச்சுக்கிறாரு.
ம்.
இதுதான் காரணம்.
சரிங்க சார். இப்போ அந்த கட்சிக்கு யாராவது கூட்டணி பேச வந்தா அவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, எப்படி டீல் பண்ணுவாங்க?
அந்த டீலிங் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
சரி, இப்போதைக்கு இதான் வந்து தோட்ட வீடு, தோட்ட வீடு.
தோட்டம். ஆ, அந்த தோட்டம். ம்.
நான் வந்து சின்னவர் நான் இருக்கேன். அது மேலேருந்து சொல்லிடுவார், இதுக்குன்னா ஓகே சொல்லு, இல்லைன்னா வேணாம், இத்தனை சீட்டு இத்தனை ஸ்வீட் பாக்ஸ்னா ஓகே சொல்லு, இல்லைன்னா வந்துரு, இல்லை நெகோஷியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு பெரியவர் சொல்லி அனுப்பிச்சுடுவார்.
ம். ஆ. ஆ. ம்.
சின்னவரும் அது மாதிரி ஏறி போயிடுவார்.
ம்.
விட்ட பேச்சு தர்மம் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ வந்து தோட்ட வீடு உட்காந்துட்டோம்.
ம்.
இப்போ நம்ம பேச ஆரம்பிப்போம். நீங்கள் தான் வந்து இப்போ எங்களை கூட்டணி கூப்பிட்டு வந்துருக்கீங்க. ஆ பேசுங்க.
ஆ, கூப்பிட வந்துருவோம்.
ம்
நாங்க தான் அந்த மூணு கட்சியில இருந்து வந்திருக்கோம்னு வச்சுக்கலாம்.
ஆ ஏதோ ஒரு கட்சி.
ம்.
ஆ ம்.
ஆ சார் கூட்டணிக்கு வந்துருங்க சார்.
எத்தனை சீட்டு என்ன பாக்ஸ்ன்னு பேசினா நல்லா இருக்கும்.
என்ன ஒரு ரெண்டு மூணு சீட்டு கொடுத்துடலாம்.
நாங்க எவ்வளவு பெரிய கட்சி, நாங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் நாங்க வச்சிருக்கிறோம். ஒரு ஏக்கர் ஒரு ஒரு வார்டுக்கும் அவ்வளோ பேர் வச்சிருக்கோம். நான் சொன்னா நூறு குடிச்சு அது கொடுத்து அது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நான் அவ்வளோ பேரை படிக்க வைக்காம நான் தற்குறியா வச்சிருக்கோன்னா நாங்க எப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னு நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ம். சரி சார், வேணா கொஞ்சம் அதிகமாக்கிக்கலாம். எத்தனை ஸ்வீட் பாக்ஸ் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நீங்க சொல்லுங்க, எவ்வளோன்னு தாராளமா சொல்லுங்க, நான் பேசுறேன்.
ஒரு பத்து.
நாங்க எவ்வளோ பெரிய கட்சி, நாங்க இங்க வரைக்கும் எல்லாரும் கூ கூலி வேலையவே பண்ண வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு எங்களுக்குள்ள இருக்க ஒரு பெரிய ஸ்கில் அது.
ம்.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அது. நாங்கள் அந்த அளவுக்கு உங்களை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா நீங்கள் எப்படி எப்படி பண்ணுறீங்க? நாங்கள் நினைச்சா ஆட்சியை மாற்ற முடியும். ஆமாம், அப்படிப்பட்ட ஆளுங்க நாங்கள். அப்படிலாம் ப- தயவு செய்து பாருங்க, ஒரு கோடி தொண்டர்கள் நான் வச்சு கருத்து கணிப்பு நடத்தணும் நடத்தணுன்றோம். ஆனால் நடத்திடாதீங்க, நடத்தினா முடிஞ்சுச்சு எங்களுக்கு. அது வேற.
ம்.
நாங்கள் நினைச்சா கருத்து கணிப்பு நடத்தினா ஆட்சியை மாற்றுவோம். நாங்க இந்திய அளவில் நாங்கள் ஆட்சியை மாற்றக்கூடிய ஆளுங்க நாங்கள். தயவுசெய்து நல்லா பேசுங்க. ம். ம்.
சரி சார், ஒரு பதினஞ்சு வச்சுக்கோங்க ஸ்வீட் பாக்ஸ்.
நீங்கள் வலுக்கட்டாயமாக கொடுக்குறனால நான் பதினஞ்சு ஏற்றுக்கிறேன். ஆனால் பதினஞ்சுல ரெண்டோ இல்லை மூணோ தான் ஜெயிக்கும். அது உங்கள் தயவு கண்டிப்பாக வேணும். அப்படின்னா ஓகேன்னு சொல்லுங்க. ஃபுல்லாக ஜெயிக்கலன்னா எனக்கு கேட்கக்கூடாது. ஆனால் பதினஞ்சு வேணும் எங்களுக்கு. ஓகேவா உங்களுக்கு?
சரி ஓகே சார்.
ஸ்வீட் பாக்ஸு வழக்கம் போல் ஒரு ஆறுலேருந்து எட்டு.
ம்.
ஆ ஓகே, அதுனா போ ஓகேனா முடிச்சுக்கலாம் டெய்லி.
ம். ம்.
நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
சரி. ம்.
இப்படி நடக்கலாம்.
சரி சார், இப்ப இவங்க தனிச்சு போட்டியிடுறது சரியா இருக்குமா?
அதாவது ஆரோக்கியம் ஆரோக்கியம்னு ஒருத்தர் வந்தார்.
ஆ.
வந்துட்டு உங்களை வந்து இதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் இருந்தார்ல, அவர் மாதிரி உங்களை பெரிய அளவில் மாத்துறேன், கேம்பெயின்லாம் யூஎஸ் செட்டப்பில் நான் மாற்றி தரேன், ரஷ்யன் செட்டப்பில் பண்ணி தரேன், அந்த மாதிரி ஒரு மண்டையை கழுவி அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேஜை போட்டு இந்த மாதிரி மைக்கெல்லாம் அப்படி இப்படின்னு வச்சு கொடுத்துட்டு கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு ஒரு செட்டப் மாதிரி பண்ணி அதை வைரல் ஆக்குவோம், எல்லா சேனல் காசு கொடுத்து போட வைப்போம், மாற்றம் முன்னேற்றம் டிங் டிங் அது மாதிரி போட்டு நம்ம செட்டப் பயங்கரமாக பண்ணுவோம்னு மண்டையை கழுவி விட்டாங்க.
ஆமா. ம். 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 ம்.
தனிச்சு போட்டிட்டு ஜெயிச்சிடலாமா அப்படின்னு. ஏற்கனவே அங்கே மும்முனை போட்டி நடந்துகிட்டு இருக்குது.
ஆ.
ஏதாவது சூரியன் இதெல்லாம் மக்கள் நல கூட்டணி வேற ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த மக்கள் நல கூட்டணிக்கே தெரியும் அதிகபட்சம் ஒன்னோ ரெண்டோ கூட வாங்க மாட்டோமா அப்படின்ற நிலைமையில இருந்துச்சு.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டஃப் ஃபைட்டு. இதுல நாலாவதா நான் தான் மொத அணின்னு இவரை நம்ப வச்சு நீங்க தான் சிஎம், நீங்க தான் அடுத்து பிஎம்ஏ ஆகலாம், இந்த இது ஒரு மாடல் ஆகும்னு அந்த ஆரோக்கியசாமி சொல்லதை நம்பி உள்ள இறங்கிட்டாரு.
ம்.
கடைசியில பார்த்தா டெபாசிட், அதாவது தனிச்சு நின்று ஒரு காலத்துல நாலஞ்சு சீட்டு வாங்கினவங்களாம் இன்னைக்கு ஒரு சீட்டு கூட இல்லாம மோசமா போன நிலமெல்லாம் உண்டு.
ம். ம்.
அதனால அன்னையிலேருந்து ஆலோசகர்னு பேரை சொல்லிட்டு யாரும் தோட்டத்து பக்கம் வராதிங்கன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு.
ம்.
இனிமே நம்ம கூட்டணியே வச்சிருவோம், ஆனாலும் ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. அப்படி கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம்.
ஏற்கனவே ஒரு தொகுதியில அறுபதுல அறுபதாயிரம் ஓட்டு வாங்குற இடத்துல இப்ப ரொம்ப கம்மியா இருக்குன்னு வருத்தத்துல இருக்கிறாங்க.
ஓ.
அதனால இப்ப என்ன பண்றதுனே தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ.
சரி சார், அதை விடுங்க.
ம்.
இப்போ ஓய்வெடுங்கள் ஐயா, ஓய்வெடுங்கள் அப்பான்னு ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது. ஆனா அதே சமயம் பார்த்தோம்னா அவர் பெரியவர் இருக்காருல்ல, பெரிய ஐயா, அவருக்கு அடுத்து கட்சிக்குள்ளன்னு பார்த்தோம்னா சின்ன ஐயா தான் மக்களுக்கு தெரியுறாரு தலைவரா.
ம்.
இப்ப இதை எப்படி கொண்டு போவாங்க அடுத்து?
ம். பெரியாக்கு வந்து ஒரு எதுனாலும் ஓ கட் அண்ட் ரைட்டா பேசிடுவாரு.
ம்.
எம்எல்ஏவா இருந்தாலும் தூக்கி கடல்ல போட்டுருவேன், முடியாது கண்ணா, நடக்காது கண்ணா, கிழக்கே போனேன், மேற்கே போனேன், தெற்கே போனேன், வடக்கே ஓப்பனா அடிச்சிருவாரு.
ம். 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 ம்.
ஆனா நம்ம சின்னையா வந்து அந்த கட்சியில எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஓட்டு போடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னா அப்படி கேட்டுட்டு தான் இருக்காரு.
ம்.
அதனால வந்து அங்க வந்து கஷ்டமா தான் இருக்குது.
இருக்கு. ம்.
அ அது ஒரு நிலைமையில இருக்கும்போது பார்த்து தான் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
ம். அதே நேரத்துல கட்சிக்குள்ள மூணாவதா ஒரு ஆளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
ஓ.
இவர் ஒரு சைடு மருமகனை உருவாக்குறாரு, இவர் ஒரு சைடு மனைவி பிள்ளைங்களை உருவாக்குறாரு.
ம். ம்.
இன்னொரு டீமே உருவாகுது உள்ளுக்குள்ளேயே.
ம்.
அதையும் ஐயா சொன்னா பாத்தீங்களா, கட்சிக்குள்ளேயும் ஒரு கூட்டணி, கூட்டணிக்குள்ள கூட்டணி, அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ம். இப்ப அவர் இருக்கார்ல தாஸ் பெரிய ஐயா, அவர் பேசும்போது தம்பி தாலின் தம்பி தாலின்னாரு.
ம். ம்.
அப்பன்னா பேசியிருப்பாங்களா அவங்க டீலிங்லாம்?
ரொம்ப விருப்பம் அவருக்கு. அவரு இயற்கை சுத்தமான காத்து, வேற என்ன வேணும், அந்த மாதிரி அங்க போயிட்டா அவருக்கு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு.
ம். ம். ம்.
ஆனா அவரோட ஆசத்துக்கு ஆசைக்கு இடையூறா இருக்கிறது ஒரு சொந்த பையனே. அதனால அவரால் ஏத்துக்க முடியல.
சொந்த பையன். ம்.
ஏன்னா இப்ப நீங்க முன்னாடி கேள்வி கேட்டீங்கல்ல அந்த ஹேஷ்டேக், இது எல்லாம் இவங்க சின்னவரே அவருடைய ஆதரவாளர் வார் ரூம் வச்சு செட்டப் பண்ணி, ஆமா ஆமா தூங்குங்க, ஏதாவது வீட்டுல ரெஸ்ட் எடுங்க, வீட்டுக்கு போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் போட வச்சு ட்ரெண்ட் ஆக்குனது.
ம். சொந்த அப்பாவுக்கு எதிராவா? ம். ம். ம்.
ஆனா அது மாதிரி அவருக்கு ஹேஷ்டேக்லாம் படிக்க தெரியுமா, ட்ரெண்டாகி ஹேஷ்டேக் படிக்க தெரியுமா அப்படின்னா அது அந்த பக்கம் போக மாட்டாரு. ஃபுல்லா ஃபீடு மட்டுமே பார்த்துட்டு போயிடுவாரு. ட்ரெண்டிங்ல என்ன இருக்குன்னு கண்டுக்கவே மாட்டாரு.
ம்.
அது இவருக்கு ஒரு பெரிய அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம். சரி, இப்ப பெரிய ஐயாவுக்கு வயசாகுதே, அவரு தான் இப்படி பேசிட்டு இருக்காரு, அவருக்கும் வயசாயிடுச்சு. அப்ப கட்சியோட நிலைமை என்ன ஆகும் அடுத்து?
அதுதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க, உங்க பேச்சை கேட்டேன், நடக்கல, இனிமே என்கிட்ட கொடுத்துருங்கன்னு ஒரு ஸ்ட்ராங் ஃபைட் பண்ண போறதா ஒரு வந்து ஒரு தகவல் வந்துருக்கு.
ம். ம்.
வீட்டுல சமாதானப்படுத்தியிருக்காங்க. சரி விடுங்க, அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பண்றேன்னு ஏதோ சொல்றாருல, பண்ணட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவு எடுப்போம், இது ஒண்ணு பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்.
சரி, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் என்ன நடக்குது, என்ன ஆகும், யார் பக்கம் கட்சி போகும், பிஎம்கேன்னு ஒரு ஏதாவது கட்சி புதுசா உருவாகலாம், பி ப பனையூர் மக்கள் கட்சி, அந்த மாதிரி ஒன்று உருவாகலாம்.
ம். ம். பனையூர். ம். ம்.
அப்படி ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். சரி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னீங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது? இவங்க இப்படி மாநாடுலயே கொஞ்சம் சண்டை போடுறாங்களே, இது இம்பாக்ட் ஆகும்ல?
அது மறுபடியும் இன்னொரு ஒரு மாநாடு மாதிரி நடத்தி ஸ்ட்ரென்த்தை காட்டி ஏதாவது ஒரு கூட்டணியில போய் பேசுறது கடைசி நேரத்துல. அது அந்த டைம் ஒரு சூடாவே, அதாவது நாங்க ட்ரெண்ட்லயே இருக்கோம், இந்த ஒரு வருஷம் நாங்க ட்ரெண்ட்லயே இருக்கோம், அமைதியா இல்லை அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த பாவலா செட்டப்லாம் இந்த மாதிரி சண்டை போடுற மாதிரி அப்படி இப்படின்னு காட்டிக்கிறது கூட ஒரு சைடு நடக்கலாம்.
ம். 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 Okay sir.
ம்.
இப்ப கடைசி கேள்வி, இவர் இருக்கார்ல தளபதி, அவரை தான் வந்து சின்ன ஐயா அவர் நாசுக்கா சொல்லிக்கிட்டே இருந்தாரு மாநாட்டுல.
ம். ம். ம்.
என்னதான் நடக்க போகுது? பயப்படுறாங்களா அவங்கள பத்தி இவங்க?
ஆமா, வரவங்க எல்லாம் விழுப்புரத்துலயே மாநாடு வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருந்தா காண்டாகாதா?
ம்.
அது அவங்க சைடு இருக்கிறது. அதுவும் பார்த்தா இவங்க கூடவே இருக்கிற கற்பூர் பாஸ்லாம் திடீர்னு அணிலா மாறின போது வெறுப்பு வரும்ல.
ம்.
கோவம் வருமா இல்லையா? இப்போ உங்க வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு பையன் இருக்கிறான், உங்க வீட்டுல சின்ன பையன் இருக்கான், அடங்காத ஒரு ரெண்டு பேர் பசங்க கூட போய் சேர்ந்தா உங்களுக்கு கோவம் வரும்ல?
ம்.
அது மாதிரி அவங்களுக்கு கோவம் வருது. நாங்க இந்த பக்கமும் வந்து உடம்புல பெயிண்ட் அடிச்சுட்டு வர்றீங்க, அந்த பக்கமும் போறீங்க, ரெண்டு பக்கமும் சிஎஸ்கே மேட்ச் நடக்கிற மாதிரி மஞ்ச மஞ்சளா இருக்குன்னு காண்டாகும் எல்லாருக்கும்.
ம். ம்.
அதனால அவர் இன்டைரக்டா அடிக்கிறார். டைரக்டா அடிச்சா நம்மகிட்ட இருக்க மீதி இன்னும் மொத்தமா போயிடும் அப்படின்னால இன்டைரக்டா அடிக்கிறாரு.
ம். ம். ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
ம்.
அடுத்த நேர்காணல சந்திப்போம்.
ஓகே.